இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இது கூட 5 வரமிளகாய், அரை கப் அளவுக்கு உளுந்த பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா வாசனை வர வர வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுக்க வறுக்க உளுந்து மைல்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விடலாம். இப்போது அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா மொறுமொறுன்னு ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். இப்போ அதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி கொஞ்சம் நேரம் ஆற விடலாம். இப்போது அதே கடாயில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஒரு 4-5 பல் பூண்டு தோலோடு தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் பூண்டு நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த பூண்டு கூட தூள் பெருங்காயமோ இல்லை கட்டி பெருங்காயமோ சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இதையும் அந்த பிளேட்டுக்கு மாற்றி ஆற விடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு, முக்கியமாக ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே நல்லது. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம டெய்லி இட்லி தோசைக்கு ரைஸ் கூட சேர்த்து சாப்பிடும் போது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. Thanks for வாட்சிங்.